வணக்கம் அன்பார்ந்த தோழர்களே, கடந்த ஒரு வார காலமாக விமான போக்குவரத்தில் ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டது. இண்டிகோ என்று சொல்லக்கூடிய விமான போக்குவரத்து தனியார் நிறுவனம் கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட விமானங்களை ரத்து செஞ்சிருக்காங்க. என்ன காரணம்? கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு ஏர் India விமானம் விழுந்து நொறுங்கியது இந்தியாவில். கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்தாங்க. அதில் நம்ம பார்த்தோம். அதன் பிறகு சில விதிகளில் திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக விமானத்தில் பயணிக்கக்கூடிய, அதாவது விமானத்தை ஓட்டுகின்ற விமானியினுடைய அந்த ஓட்டும் நேரத்தை குறைப்பது, அவர்களுக்கான ஓய்வு நேரத்தை அதிகரிப்பது என்று சொல்லி சில மாற்றங்களை கொண்டு வந்த உடனே இந்த தனியார் விமானங்களுக்கெல்லாம் வந்து சூடு பிடிச்சிருச்சு. ஏன்னா இவனுக்கு வந்து உழைப்பை சுரண்டுவதான அவனுக்கு வேலை. அப்போ அவனுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. அதில் குறிப்பாக இண்டிகோ என்று சொல்லக்கூடிய இந்த விமான நிறுவனம் தான் இந்திய விமான சேவையில் மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்துபவனாக இருக்கின்றான். கிட்டத்தட்ட 2200 விமானங்கள் வந்து ரன் பண்ணுறான். அதில் உள்நாட்டுக்கும் ஓடுது, வெளிநாட்டுக்கும் விமானம் ஓடுது. அப்போ பெரிய அளவில் இந்த விமான போக்குவரத்தில் ஆதிக்கம் செய்கின்ற இவன் இதை ஏற்றுக்கிறாம நேரடியாக இதை பற்றி இந்த பிரச்சனையை பேசி தீர்க்கவோ அல்லது நீதிமன்றத்துக்கு போகவோ இல்லாமல் விமான சேவையை நிறுத்துறான். அதான் ரொம்ப முக்கியம். ஒரு கிரிமினல் குற்றம் அது. அதாவது லட்சக்கணக்கான மக்கள் விமானத்தில் பயணிப்பது பல மக்களுக்கு அத்தியாவசிய தேவையாக மாறி போயிட்டு இருக்கு. நடுத்தர மேட்டுக்குடிகள் பயணித்தாலும் கூட வேலை வாய்ப்பு, மருத்துவம், ஒரு அவசர வந்து இறப்புக்கு செல்வது என்று அத்தியாவசிய தேவையாக மாறி போயிட்டு. எவ்வளவு மோசமான விமான நிறுவனமாக இருந்தால் இவன் சேவையை நிறுத்துவான். அது 700 விமானத்தை நிறுத்தியிருக்கான். ஒவ்வொரு ஏர்போர்ட்லையும் மிகப்பெரிய தகராறு நடக்குது, பெரிய அளவுக்கு சண்டை நடக்குது, தகராறு நடக்குது, மக்கள் வந்து கொதிச்செழுந்து இது பண்றாங்க. இதை பயன்படுத்தி என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா, மற்ற தனியார் போக்குவரத்து விமான நிறுவனங்கள் டிக்கெட்டை கண்ணா பண்ணான்னு ஏற்றிருக்கான். இதையெல்லாம் மத்திய அரசு உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான், ஒன்றிய அரசு. அப்போ பிரச்சனை அதிகமானதுக்கு அப்புறம் தான் இப்போ டிக்கெட்டை வந்து ஒரு சீலிங் வச்சு இவ்வளோதான் டிக்கெட் வாங்கணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து இன்னைக்கு ஒன்றிய அரசு அறிவிச்சிருக்கு. இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ள போறோம்? எதையுமே அரசு மக்களுக்கான அனைத்து சேவைகளையும் அரசு செய்யும் போது மட்டும்தான் அது பாதுகாப்பாக இருக்குங்க. நடுத்தர வர்க்கத்துக்கிட்ட ஒரு பெரிய ஒரு தப்பான ஒரு பொய்யான விஷயங்கள் வந்து பரப்பப்பட்டு வருது. அதாவது தனியார் மயம்னாலே வந்து சர்வீஸ் நல்லா இருக்கும், லக்ஸுரியா இருக்குன்னு பரப்பப்பட்டிருக்கு. இதுதான் லட்சணம். அது எல்லா போக்குவரத்துக்கும் பொருந்தும். அப்போ அரசு கையில் மக்களுக்கான சேவை என்பது இருந்தால் மட்டும்தான் அதை மக்கள் சுமூகமாக பயன்படுத்த முடியும், உத்தரவாதமாக பயன்படுத்த முடியும், எளிமையாகவும் இன்னும் வந்து மலிவு விலையில் பயன்படுத்த முடியும். 1000 தான் இருந்தாலும் நீங்கள் பிடிசி பஸ்ஸில் ஏறினீங்கன்னா, அரசு பஸ்ஸில் ஏறினீங்கன்னா அது சொகுசாக கூட இல்லாட்டி கூட உத்தரவாதமான பயணத்துக்கு அது பயன்படுது. நீங்கள் விலை கம்மியாக இருக்குது, சாமானிய மக்கள் பயணிக்கின்ற பயணமாக இருக்குது. ஆகவே இந்த இண்டிகோ என்ற விமான நிறுவனம் அந்த நிறுவனத்தினுடைய முதலாளி வந்து இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கணும், அவனை சிறையில் வச்சிருக்கணும். இன்னைக்கு அரசாங்கமே முன் வந்து மொத்த விமானத்தையும் கேப்சர் பண்ணி இன்னைக்கு விமானத்தை ஆப்ரேட் பண்ணியிருக்கோம். ஏன் செய்ய முடியல? அப்ப ஒரு அரசாங்கத்தையே மிரட்டுறான். அதுக்கு என்ன காரணம்னா இவன் தான் மோனோபோலியா, அதாவது மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்துகின்ற சக்தியா இருக்கான். ஆக தனியார் மயம் என்பது எவ்வளவு மோசமானது, எவ்வளவு கீழ்த்தரமானது. அவன் வந்து எவ்வளவு வந்து மக்களுடைய பயணம்ன்றது சாதாரணமாங்க. 700 விமானத்துல எவ்வளவு பேர் பயணிப்பாங்க, எத்தனை லட்சம் பேர் பயணிப்பாங்க. அந்த பயணிப்பு அதோட முக்கியத்துவத்தை பற்றி அவனுக்கு தெரியாதா? எவ்வளவு மோசமா நடந்திருக்கான். இன்னைக்கு அவன் கைது செய்யப்பட்டிருக்கணுங்க. அனைத்து விமானங்களையும் வந்து அரசுடைமை ஆக்கப்படும் சொல்லி சொல்ல வேண்டியதானே, ஏன் ஒன்றிய சொல்ல மாட்டேன்றான்? ஆகவே இதுதான் தனியார் மயத்தினுடைய கோர முகம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தனியார் மயம் என்பது எப்போதும் ஆபத்தானது. மக்களுக்கு அதனால் சேவை வழங்க முடியாது. அதற்கு மிக பெரும் உதாரணம் இன்றைக்கு இண்டிகோ நிறுவனத்துடைய இந்த மிக கொடூரமான செயல்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.